Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish kitchen இன்றைக்கி ரவையை வச்சு ஒரு கார குழி பணியாரம் எப்படி செய்யணும் பார்க்குறோம். நான் 200 கிராம் ரவையை மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு வச்சுருக்கேன். ஒரு பவுலில் கொட்டிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு மீடியம் சைஸ் கேரட் துருவி வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு கால் இஞ்சி சைஸுக்கு இஞ்சியை துருவி வச்சுருக்கேன். பணியாரத்துக்கு தேவையான ஒரு உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஒரு 50 ml தயிர் வச்சுருக்கேன். தயிரை ஊற்றிட்டு இந்த பணியாரத்துக்கு ரவை ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும். அதோட கொஞ்சமாக தண்ணி கலந்து ரவை தயிர் எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கணும். பணியாரத்துக்கு மாவை கரைச்சி ரெண்டாக ஒரு 10 நிமிஷம் ஊறிடுச்சு. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் ஒரு பெரிய வெங்காயம் தாளித்து வச்சுருக்கேன். அதை அந்த மாவோட போட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ். பணியாரம் சுடுறதுக்கு எண்ணெய் சூடாக வச்சுருக்கேன். தாளிச்சதெல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒவ்வொரு குழிலையும் ஊற்றணும். மாவு வந்து இப்படி ஊற்றுற பதத்தில் இருக்கும். இந்த பணியாரம் இன்ஸ்டண்ட்டாக 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். காலையில் டிஃபன், ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஸ்கூலுக்கு வர குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஊற்றி நல்லா ஒரு பக்கம் வெந்துடுச்சு. இது ரெண்டாவது பக்கம் திருப்பி போடணும்.
ரெண்டு பக்கமும் பணியாரம் நல்லா வெந்துருச்சு. சூப்பரான ரவை கார புளி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம், காலையில் டிஃபனாகவும் சாப்பிடலாம். ஸ்கூலில் விட்டு வர பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை விட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரவை குழி பணியாரம் ரெடி, கார பணியாரம்.